Australia, America, France and எல்லா ஊர்லயுமே road அதெல்லாம் வேஸ்ட். ஒரு ஊருக்கு வந்தேன், கம்ப்ளீட் பேக்கேஜ் பாத்தீங்களா ரோட? ப்ரோ, ஒன்னும் பிரச்சனை இல்ல ப்ரோ. ஓட்டு கேக்குறீங்க, வின் பண்றீங்களா ப்ரோ? லைட்டா டச் அப் மட்டும் பண்ணி விடுங்க ப்ரோ மேல. நீங்க full road tiles marbles உங்களை போட சொல்ல ப்ரோ. லைட்டா டச் அப் போட்டு விடுங்க மேல. ஸ்கூல் பசங்க பாவம் மானாவாரியா வந்து உழுந்து ஏந்து வாரின்னு போதுங்க. பாவம் ஒரு ஆயா ஆடு மேய்க்க வந்தவங்க தூக்கி விட்டு போறாங்க அசிங்க அசிங்கமா கேட்டுங்கன்னு. எல்லாம் எப்படி தலைவா? தயவு செஞ்சு கொஞ்சம் நல்லபடியா எதனா பண்ணி விடுங்க தலைவா. என்ன பார்த்தா உங்களுக்கு எதிரி மாதிரி தான் இருக்கும். நல்லதுதான் சொல்றேன். பேரையும் சொல்ல ஊரையும் சொல்ல, நீங்களே கண்டுபிடிச்சி அதை போடுங்க, பார்த்து விடுங்க. யாருன்னா பிரெக்னெண்டா இருக்கிறவங்க இல்ல வேற யாருன்னா அர்ஜென்ட்டுக்கு போறவங்க ஸ்கூலுக்கு போறவங்க எல்லாம் ஊந்து வாரின்னு போனா எப்படி தலைவா இருக்கும்? ரொம்ப முடியல தலைவா.
நல்ல வேலை ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்குது. என்ன பண்ணலாம்? எலெக்ஷன் வந்ததான் வந்தது. ஆனால் ஒருத்தரும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இப்படி தான் இருக்குது road. அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேன்றாங்க. பத்தாவதுக்கு நிறைய முள் புதிரு செடிங்க இருக்குது. நிறைய செடி முளைச்சிட்டு இருக்குது. கார்பரேஷன்ல சரியா வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. தலைவருங்களும் வந்து சரியில்லை.
இங்கிருந்து 5 நிமிஷம் முதல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, 10 நிமிஷம் arakkonam ஹாஸ்பிட்டல் இருக்குது, அரை மணி நேரம் திருவள்ளூர் ஜிஹெச் இருக்குது. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல்லாம் விட்டு ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் vellore pettai தேடி வராங்கன்னா என்ன இருக்கிற road ஆட்டோவில் உட்கார வச்சு 4 ரவுண்ட் அடிச்சா போதும், பிரசவமே ஆகாதவங்களுக்கு கூட பிரசவம் ஆகிடும்.
இந்த ரோடை நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த ரோடுக்கான அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கிறேன். வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.